நாம் அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும் தொழுகை என்றால் என்ன தொழுகை என்றால் என்ன செலவு சாலையங்கள் அதாவது சஹாபாக்கள் தாபியங்கள் தபா தாபியன்கள் இந்த தொழுகையை எப்படி விளங்கினார்கள் புரிந்து கொண்டார்கள் எப்படி விளங்கி வைத்தார்கள் புரிந்து கொண்டார்கள் என்பதை நாம் புரிந்து முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும் அப்துல்லாஹிமின் முபாரக் ரஹமத்துல்லாஹி அலை இஸ்லாமிய வரலாற்றில் தோன்றிய மிக முக்கியமான ஒரு அறிஞர் பின் முபாரக் ரஹமத்துல்லா அலி என்பவர் இஸ்லாமிய வரலாற்றில் தோன்றிய மிக மிக முக்கியமான ஒரு அறிஞர் ஹதீஸில் எல்லாம் ஆழமான அறிவுள்ள ஒரு அறிஞர் அவர் அவருடைய இன்னும் ஒரு நண்பர் தோழர் அறிஞர் சுஃபியான் அசௌரி ரஹமத்துல்லா அலே சுஃபியான் இயனா மிக முக்கியமான ஒரு அறிஞர் அதே மாதிரி சுஃபியான் அசௌரி அவரும் மிக முக்கியமான ஒரு அறிஞர் அவங்க ரெண்டு பேருக்கும் சுஃபியான் ஐன் அப்படி சொல்லுவாங்க ரெண்டு சுஃபியான் சுஃபியானு சௌரி சுஃபியான் ரெண்டு பேரும் அறிஞர் தான் அப்போ அப்துல்லாஹிம் முபாரக் ரஹமத்துல்லா அலை சுஃபியானு சௌரி ரஹமத்துல்லாஹ் அலை அவரிடத்தில் கேட்டாங்க ஒரு மனிதர் தொழப்போகிறார் அந்த தொழுகிற மனிதர் எப்படி நீயத்து வைக்க வேண்டும் தொழக்கூடிய மனிதர் அவர் எப்படி நீயத்து வைக்க வேண்டும் என்று சொல்லி அப்துல்லாஹிம் முபாரக் ரஹமத்துல்லா அலை அவர்கள் சுஃபியான் சௌரி ரஹமத்துல்லாஹே அலை அவரிடத்தில் கேட்கிறார்கள் அப்பொழுது இப்போ நாங்கள் நீயத்து எப்படி வைக்கிறோம் உள்ளத்தால் நினச்சிட்டு தக்பீரை கட்டுறது அதுதான் தொழுகையில் ரசூசல்லா எங்களுக்கு காட்டி தந்த வழிமுறை நாங்கள் உள்ளத்தால் நினைப்போம் தக்பீரை கட்டும் தோஹர் தோஹரன் நினைப்போம் அசர் அசரன் நினைப்போம் அக்ரிப் இப்படி நினச்சிட்டு தக்பீரை கட்டி நாங்கள் அந்த தொழுகையை தொழுவோம் இதுதான் நாங்கள் தொழுகிற முறை இப்போ அது அல்லாமல் இப்போ உசல்லி ஃபர்தல் லோஹரி இப்படி வாயால் மொழிவது என்பது மார்க்கத்தில் உள்ள விஷயம் அல்ல அப்படி நீயத்து ஒன்று வாயால் சொல்வது என்பது கிடையாது பிதா இஸ்லாத்தில் இல்லாத ஒரு வழிமுறை ஆனால் இந்த ரெண்டுக்கும் இடையே இந்த செலவு சாலையங்கள் எப்படி இந்த தொழுகையை புரிந்து கொண்டார்கள் என்றால் அப்போ இந்த கேள்வியை உடனே சுபியானு சௌரி அவர் மிகப்பெரிய அறிஞர் அவர் பதில் சொன்னார் அந்த மனிதர் எப்படி நீயத்து வைக்க வேண்டும் என்றால் என் வி யுனாஜி அரப்பா தக்பீர் கட்டி தொலப்போகிற மனிதனுடைய எண்ணத்தில் என்ன வரணும் என்றால் தொழுகைக்காக நினச்சி அல்லாவுக்கு தக்பீரை கட்டிடுவார் தொழுகைக்கு தக்பீரை கட்டிடுவார் ஆனால் உள்ளத்தில் என்ன எண்ணத்தோட தக்பீர் கட்டணும் தெரியுமா நான் இந்த தொழுகைக்குள்ளே போகிறேன்னா நான் என்ன செய்ய போகிறேன் ஒரு எண்ணம் வேண்டுதானே இப்போ தொழுகைக்குள்ளே போகிறேன்னா நான் என்ன செய்ய போறேன் அப்போ அவர் சொன்னார் அவர் தொழுகைக்குள்ளே நுழைகிற பொழுது தன்னுடைய ரப்போடு இரகசியமாக உரையாட போகிறேன் என்று நீயத்து வைத்து கொள்ளட்டும் அவர் எண்ணம் எல்லாம் எப்படி அல்லாஹ் அல்லாஹன் தக்பீரை கட்டும் பொழுது தக்பீரை கற்றார் நினைச்சு தக்பிர கற்றார் இப்போ அவருடைய எண்ணம் உள்ளத்தில் அவருடைய உள்ளத்தில் அப்படி ஆழ பதிந்திருக்க வேண்டிய செய்தி என்னென்னு சொன்னால் அவர் தன்னுடைய ரப்போடு முனாஜாத் செய்ய போகிறார் முனாஜாத்னா என்ன இரகசியமாக உரையாட போகிறார் இரகசியமாக பேச போகிறார் தன்னுடைய சுமைகளை இறக்கி வைக்க போகிறார் தன்னுடைய தேவைகளை முறையிட போகிறார் யாரும் அறியாத நிலையில் யாரும் அறியாத நிலையில் தன்னுடைய ரப்போடு தன்னுடைய ரப்போடு ஒரு அடியான் பேசுகிற தனித்திருக்கிற ஒரு நிலைதான் இந்த தொழுகை அது முடியும் என்று அவன் நினைக்க மாட்டான் நேசத்துக்குரிய ஒருவரோடு ஒருவர் பேசுகிற பொழுது இன்னும் அந்த இரவு நீளாதா என்று நினைப்பார்கள் இன்னும் அந்த பொழுதுகள் நீளாதா என்று நினைப்பார்கள் இப்படி ரப்பை நேசிக்கிற ஒரு மனிதன் தொழுகையில் அப்படியே திளைத்திருப்பதில் ரப்போடு உரையாடுவதில் இரகசியமாக பேசுவதில் அவன் இன்பம் கண்டு அதில் மாத்திரம் தன்னுடைய கவனங்களை குவித்து தொழுகிற தொழுகைதான் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய தொழுகை அதுதான் உயிரோட்டமான தொழுகை அதுதான் வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய தொழுகை அதுதான் ஆன்மாவை பக்குவப்படுத்தக்கூடிய தொழுகை அதுதான் மனிதனுடைய கல்வை பரிசுத்தப்படுத்தக்கூடிய தொழுகை இந்த தொழுகை தான் ஒரு மனிதன் தொழ வேண்டும் பரலாக இருந்தாலும் சரி சுண்ணத்தாக இருந்தாலும் சரி ஒரு முன்னுடைய வாழ்க்கையில் தொழுகை இந்த மாற்றத்தை தர வேண்டும் முனாஜாத் இந்த செய்தி அவர்கள் இப்படி சிந்தித்து விளங்கி சொன்னார்கள் ஹதீஸ்லேயும் தான் சொன்னாங்க சஹில் புகாரியில் நீங்கள் நானூற்றி அஞ்சாவது செய்தி நான் இடையில் அந்த நம்பரில் சொல்கிறது என்னடா நீங்கள் எடுத்து பார்க்கணும் நானூற்றி அஞ்சாவது செய்தி சகில் புகாரியை பெருட்டுங்க நானூற்றி அஞ்சாவது செய்தியில் ரசூசல்லா அலிஸ்லம் சொல்கிறாங்க அனஸ் இப்ப மாலிக் ரீதியாக ரிவாய் செய்கிறாங்க ஒரு மனிதர் இதை அக்கா மஹதுக்கும் அதான் ஃபிசாலா தொழுகையில் ஒரு மனிதர் எலும்பி தொலை நின்றால் ஒரு மனிதர் தொழுகைக்காக எழும்பி நின்றால் அவர் என்ன செய்கிறார் அவர் தன்னுடைய ரப்போடு யுனாஜி ரப்பா தன்னுடைய ரப்போடு முனாஜாத் செய்கிறார் தன்னுடைய ரப்போடு இரகசியமாக பேசுகிறார் ஒருவர் தொழுகைக்காக எழும்பி நின்றால் நீங்க தொழுகைக்காக எழும்பி நிற்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்றீங்க உங்களோட ரப்போடு நீங்கள் உரையாடி கொண்டிருக்கிறீர்கள் பேசிக்கொண்டிருக்கிறீர்கள் எத்த கல்ல முண்டா பேசுறது யுனாஜி என்ன சொன்னால் தனிமையில் உரையாடுவது இரகசியமாக பேசுவது அப்ப ஒருவர் நீங்க தொழுகைக்காக எலும்பி நின்றால் நாங்கள் எங்களோட உள்ளத்துல இது ஆழமாக பதியணும் நான் தொழுகைக்காக சுண்ணத்திலேயோ நான் எழும்பி நின்றால் நாங்கள் எல்லாருமே என்ன நீத்து வைக்கணும் என்ன எண்ணிக்கொள்ளணும் நியத்தின இது சுண்ணத்து ஃபரது அந்த நியத்தல்ல நினைச்சு கொள்ளணும் என்னன்றா நான் என்னுடைய ரப்போடு பேச போகிறேன் அதை சொல்லி போடுற சதான் சொன்னாங்க அவருக்கும் அவருடைய கிபிலாக்கும் இடையே அவருடைய ரப்பு இருக்கிறான் அதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்க ரப் இருக்கிறான் கிபிலாக்கும் புகார்லேயே வருது அவருடைய கிபிலாக்கும் அவருக்கும் இடையே ரப்பு இருக்கிறான்டா என்ன அர்த்தம் ரப்ப அவனை அவதானித்துக் கொண்டிருக்கிறான் அல்லாஹ் அரசியல் இருக்கிறான் அவனுடைய இல் எல்லாவற்றையும் சூழ்ந்து இருக்கிறது இதுதான் சலபுஸ்தானியுடைய அகிதா அவனே ரப் அரசியல் இருக்கிறான் அவனுடைய அயில் இவனை சூழ்ந்திருக்கிறது அவனுடைய ரப் அவனை அவதானித்துக் கொண்டிருக்கிறான் கிபிலாவுக்கும் அவனுக்கும் இடையே ரப் இருக்கிறான் அப்ப ரப்ப முன்னுக்கு வச்சிட்டு அவன் வேற எங்கேயோ திசையில கல்வ திருப்புனான்டா பாருங்க அல்லா கல்வ தான் பாப்பான் இப்போ ஒரு மனிதன் தொழுகிறான்டா அவன் கிபிலாவை முன்னோக்கி இருப்பான் இப்போ இந்த கிபிலத்து தானே கிபிலத்து அப்படின்னா என்ன உடம்பினுடைய கிபிலாது உடம்பினுடைய கிபிலா உடம்புக்கு ஒரு கிபிலா இருக்குது முன்னோக்கி தொழணும் தொழும் பொழுது எப்படி செய்வோம் அல்லாஹு தகவல் கட்டும் பொழுது உடம்பை முன்னோக்கி தொழுவோம் எதை நோக்கி தொழுவோம் காபத்துல்லா உடம்பினுடைய கிபிலா காபத்துல்லா கல்பினுடைய கிபிலா எது அல்லாஹ் எங்கட கல்ப் அல்லாவோட தொடர்பானும் எங்கட உடம்பு காபத்துல்லா நோக்கி இருக்கணும் எங்கட கல் இப்ப கிபிலா இப்ப பத்து வருஷமா இங்க தொழுகிறார் இந்த ஜாமி தொழில ஒரு பத்து வருஷமா தொழுகிறார் இவர் பத்து வருஷமா இப்படி ஆள் திடீரென்று வந்து பின்னால பார்த்து இங்களை பார்த்து தொழுகிறாரு இப்ப நாங்க என்ன நினைப்போம் இது பத்து வருஷமா தொழுறாரு அங்க பார்த்து தொழுகிறாரு உடலை இங்கால திருப்புறதுக்கு அங்கால சிரிக்கிறோம் முப்பது வருஷமா தொழுகிறோம் இந்த கல்பு அல்லாவை நோக்கி வேற தொழுதா எங்கட உள்ள கிபிலா இங்கால பாக்குறோம் அந்த நாட்டை யோசிக்கிறோம் பிசினஸ் யோசிக்கிறோம்டா மலக்குமார்கள் எப்படி சிரிப்பாங்க எங்களை பார்த்து நாற்பது வருஷமா தொழுகிறோம் இன்னும் உள்ளத்திற கிபிலா எங்கன்னு இவருக்கு தெரியாது நாங்க சாதாரணமா இவர் எங்கால திரும்பி தொழுதால் நாங்க பார்த்து சிரிப்போம் ஏன்னா அவருக்கு முப்பது வருஷமா தொழில வரைக்கும் கிபிலா எங்கன்னே தெரியாது ஆனா எங்களுடைய உள்ளத்தினுடைய கிபிலா அல்லாஹ் நாங்க எங்கேயோ எங்களோட உள்ளத்தை திருப்பி இருக்கிறோம் எங்களோட கல்பால் அல்லாவை முன்னோக்கி தொழ வேண்டும் அல்லா எங்களுக்கு தெளிவா தெளிவாச்சும் நீ புகார் எடுத்து பாருங்க நானூத்தி அஞ்சாவது செய்தி நானூத்தி ரெண்டாம் செய்தி எடுத்து பாருங்க இப்படி தொழுத இப்படி வாழ்ந்த ஒரு மனிதர் உமர்றது எல்லாவுடைய செய்தி வருது நான் என்னுடைய சிந்தனையில் இப்படி இருந்தால் நல்லமேன்று நினைச்ச விஷயங்களை அல்லாஹ் குர்ஆனுடைய வசனமாக இறக்குனான் நான் ஒரு விஷயம் இப்படி நடந்தா நல்லமே என்று நான் நினைக்கிற உடனே நினைச்ச உடனே அல்லாஹ் குர்ஆன்ல வசனமாக இறக்கி நான் நினைச்சதை சட்டமாக ஆக்குனான்னு உமர் ரவிதான் சொல்றாங்க அப்படி நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது அதுல மூன்று விஷயங்களை சொல்றாங்க அந்த மூன்று விஷயங்களும் நான் நினைத்ததை அல்லாஹ் குர்ஆனில் இறக்கினான்னு சொல்லி அந்த மூன்று விஷயங்களும் புகாரில் நானூற்றி இரண்டாவது செய்தியா பதிவு செய்யப்படுது பாருங்க அப்படிப்பட்ட மனிதர் உமரதி அல்லாஹன் அந்த தொடர்பாக இருந்ததுனால அல்லாஹ் கண்ணியப்படுத்துறான் திரைக்கு கியாமத்து நாள் வரைக்கும் ஒரு சட்டத்தை கொண்டு வாரண்டா உமரதி அல்லாவுடைய அந்த எண்ணத்துக்கு அல்லா எவ்வளவு மரியாதை கொடுக்குறான் எவ்வளவு அந்தஸ்தை கொடுக்குறான் இது நானூற்றி இரண்டாவது செய்தி நானூத்தி அஞ்சாவது இந்த தொழுகையை பற்றி சொல்லும் பொழுது ஒரு மனிதன் அல்லாஹுவை முன்னோக்கி அல்லாஹோடு தனிமையில் உரையாடுவதுதான் தொழுகை என்பதாக அனசுபின் மாலிக் வாழ்ச்சிக்கிறார்கள் அப்போ தொழுகை என்றா என்ன முதலாவது இதை நாங்கள் சரியா விளங்கிக் கொள்ளணும் உள்ளத்தால் கிபிலாவை முன்னோக்கி கல்பால் இதயத்தால் அல்லாஹுவை முன்னோக்கி இருக்கிற ஒரு மனிதன் தனது ரப்போடு உரையாடுகின்ற தனிமையான உரையாடல் தான் தொழுகை இதை ஒரு மோமின் தெளிவாக புரிந்து கொள்ளணும் நாள் நம்ம தொழுர் என்ன என்ன தக்பீர கட்டணும் என்ன சலாத்தை கொடுக்குற அதுக்கடையில் உள்ள அசைவுகள் ஓதல்களில் நாங்கள் கரெக்டாக இருக்கிறோம் ஆனால் இது இறைவனோடு நாங்கள் செய்கிற ஒரு உரையாடல் என்பதை நாங்கள் மறந்து விடுகிறோம் உரையாடல் ஒப்பந்தம் அல்லாவிடத்தில் எல்லா தேவைகளையும் ஒரு மனிதனுக்கு நிறைய சுமைகள் இருக்குதுன்னா அந்த சுமைகளை எடுத்து கொண்டு போய் தனக்கு நெருக்கமான ஒரு நண்பரிடம் அதை அப்படியே சொல்லி ஒரு தீர்வு அவர் சொல்லுகிற பொழுது நான் இங்கே நீங்கள் பயப்படாதீங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லுகிற பொழுது அவருக்கு கிடைக்கிற தைரியம் எப்படிப்பான ஒரு தைரியம் கிடைக்கும் நூறு வீத கவலையோட போவார் இருபது வீதம் அதுதான் இருக்கும் எண்பது வீதம் அந்த கவலையை போக்கிடுவார் என நண்பன் இருக்கிறான தைரியம் இதே ஒரு மோமின் எனக்கு என்னுடைய ரப்பு இருக்கிறான் அவன் என் சுமைகளை பொறுப்பெடுத்து கொள்வான் என்று இறைவனுக்கு முன்னால் சுஜூதில் அவனது கஷ்டங்களை துயரங்களை இறக்கி வைத்து விட்டு தொழுகை முடிந்து வெளியே வருகிற பொழுது அந்த மனிதனுடைய உள்ளத்தில் வார சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் தான் தொழுகை இறைவனை அவன் அவனோடு நெருக்கமாக இருக்கிற நெருக்கமாக இருக்கிற ஒரு இடத்தில் அவன் சந்திக்கிறான் எது சுஜூதில் சந்திக்கிறான் சாஜித் அல்லாஹ் மிக நெருக்கமாக ஒரு அடியானுக்கு இருக்கிற இடம் சுஜூத் அதில் நீங்கள் துவாவை அதிகப்படுத்துங்கள் ஃபஹாமினுன் ஐயு சஜாவலகும் உங்கள் துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட தகுதியானது நீங்கள் அந்த இடத்துல கேட்குறது அப்போ ஒரு மனிதர் அங்கே துவா கேட்கிறான் அத்தையாத் முடிஞ்ச செலவாத்துவோ ஓதி முடிஞ்ச உடனே ரசு சல்லான்னு சொன்னாங்க ஃப எல்லா எஃப் டர்மினல் மஸ் விரும்பியதை பிரார்த்தனையாக துவாவாக கேளுங்கள் அங்கே அவன் நல்லாவிடம் ஒப்படைக்கிறான் தனது தேவைகளை முறையிடுகிறான் கஷ்டங்களை துயரங்களை தனிமையில் சொல்லுகிறான் நீங்க நண்பர்களோட பழகும் பொழுது நீங்க ஒரு உங்களோட மனசுல உள்ள கவலையை சொன்னா பிரச்சனையை சொன்னா அந்த நேரத்தில் உங்களுக்கு தீர்வை சொல்லுவாங்க கொஞ்சம் நல்லா இருப்பாங்க கொஞ்சம் நீங்க முரண்பட்டு பிரிஞ்சிட்டீங்கன்னா நீங்க எந்த கஷ்டத்தை அவங்ககிட்ட சொல்லி போனீங்களோ அதே கஷ்டத்தை சொல்லி உங்களை நக்கல் நையாண்டி செய்வார்கள் இல்ல அல்லாஹ் பாதுகாத்தவர்களே தவிர ஆனா ரப்போட நீங்க தனிமையில பேசி அவன்கிட்ட சொல்லிட்டீங்க அவனிடத்துல உங்களோட காரியங்களை ஒப்படைச்சிட்டீங்கன்றால் அவன் உங்களை இழிவுபடுத்த மாட்டான் உங்களுடைய உள்ளத்தின் காயங்களை ரணங்களை அல்லாஹ் அப்படியே அதை போக்கி விடுவான் அழித்து விடுவான் உங்களது உள்ளத்திற்கு மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் சுபிக் அல்லாஹுத்தாலா உள்ளத்தினுடைய நிம்மதி அங்கே போடுவான் எனவே தொழுகை என்பது ஒரு மின் ரப்போடு செய்கிற தனிமையான உரையாடல் அதை சலபுசாலியங்கள் விளங்கினார்கள் சஹாபாக்கள் விளங்கினார்கள் தாவியங்கள் விளங்கினார்கள் அதனால தான் முஸ்லீம் ரஹிமோதா பதிவு வைத்திருக்கிறார்கள் அல்லாஹூத்தலை தொழுகை ரெண்டா பிரித்து வைக்கிறான் சூரா ஃபாத்தியாவை ரெண்டா பிரிக்கிறான் தொழுகையில ஃபாத்தியாவை ரெண்டா பிரிக்கிறான் எப்படி ரெண்டா பிரிக்கிறான்டா சூரா ஃபாத்தியாவை அல்ல அதை ஓதுகின்ற பொழுது அடியானுக்கு ஒரு பங்கு அல்லாஹுக்கு ஒரு பங்கு அப்படி தொழுது பாருங்க இதுதான் ஆன்மாவுக்கு பயிற்சி சோதரிகளே நீங்கள் எந்த நேரம் தொழுதாலும் சரி எப்படி தொழுதாலும் சரி வாழ்க்கையில் ஒரு மனிதன் பருவ வயதை அடைகிறான் என்றால் அவன் தக்பீர் கட்டுகிறான் மௌத்தாகிறான் என்றால் சலாம் கொடுக்கிறான் தொழுகை கடமையானது முதல் அவன் மரணிக்கும் வரை அவன் தொழுகையில்தான் இருக்கிறான் பருவ வயதை அடைகிறான் என்றால் அவன் தக்பீர் கட்டுற மாதிரி தக்பீரை கட்டுனா சலாம் கொடுக்கிற வரைக்கு வேற எங்கேயும் செல்லக்கூடாது சிந்தனை வேற ஹலான அந்த தொழுகையில தடுக்கப்பட்டவைகளுக்கு அந்த அவன் சென்று விடக்கூடாது தொழுக முறிஞ்சிடும் வாழ்க்கை என்பது தொழுகை அவன் பருவ வயதை அடைகிற பொழுது தக்பீர் கட்டுகிறான் மௌத்தாகிற பொழுது சலாம் கொடுக்கிறான் எப்படி தக்பீர் கட்டி சலாம் கொடுக்கும் வரை உள்ளத்தை பக்குவமாக வச்சிருக்கிறானோ அதுபோன்று அவன் தக்பீர் கட்டியது முதல் அவன் மரணிக்கும் வரை சலாம் கொடுக்கும் வரை வாழ்க்கை தொழுகையாக மாற வேண்டும் அதுக்குத்தான் அஞ்சு நேர தொழுகையில பயிற்சி வழங்கப்படுகிறதே தவிர தொழுவது தொழுகிறார் அல்லாவுக்கு முன்னால் நெத்திய செய்தாவில் வைக்கிறார் ஆனா கொடுக்கல் வாங்கல்ல ஹராம் அங்கு அவருடைய உள்ளத்துல பொறாமை வஞ்சகம் ஏமாற்றம் பொய் களவு கொள்ளை அதே மாதிரி எல் எண்ணற்ற பாவங்கள் மதுபானம் இப்படி வாழ்க்கை இருந்து கொண்டு நெற்றியை மட்டும் செய்தாவில் வச்சு என்ன பிரயோஜனம் வாழ்க்கை தொழுகையாக மாறணும் தொழுகை வாழ்க்கையாக மாறணும் அன்புக்குரிய சகோதரிகளே அது பயிற்சியாக தாரான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் தக்வீர் கட்டிவிட்டான் தொழுக நிலையிலும் அவன் தொழுகை விட முடியாது நிர்பந்தமாக பெண்கள் ஒரு கட்டத்தில் விடுறதுக்கு எந்த அனுமதியும் கிடைக்காது எந்த அனுமதி மார்க்கத்தில் இல்ல நிர்பந்தமான நிலைகளை தவிர ஆனாலும் நினைவு நினைவு திரும்பிவிட்டால் மயங்கியவர் தொழுது கொள்ள வேண்டும் அளவு கடந்து தூக்கம் மிகைத்து விட்டால் எலும்பு நோனை தொழுது கொள்ள வேண்டும் தொழுகை விடுறதுக்கு அனுமதி இல்லை

அஞ்சு நேர தொழுகையில் தங்களுக்கு இடைப்பட்ட தொழுகைகள் அதாவது தொகர் தொழுதால் அசர் இது கிடைப்பட்டதை மன்னிக்குது அசர் மகிழ்வு கடையில் உள்ளதை மன்னிக்குதுன்னா என்ன அர்த்தம் தொழுதா பாவம் செய்யறதா தொழுத உடனே பாவம் செய்யறதா சின்ன பாவம் எல்லாம் மன்னிக்கப்படுது அதனால் நாங்கள் தொழுதா பாவம் மன்னிக்கப்படும் எனவே பாவம் செய்வோம் அப்படி அல்ல இந்த தொழுகை அவனுக்கு ஒரு சிந்தனையை கொடுக்கணும் நான் பாவம் செய்யக்கூடாது அப்படி அதை மீறி அவன் பாவம் செய்கிற பொழுது அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் அவனை தெரியாம அறியாமல் வருகிற பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான் ஆனால் தொழுது முடித்தாலே அந்த மனிதன் அடுத்த தொழுகை வரை அந்த தொழுகை எதிர்பார்த்திருந்து பாவத்திலிருந்து தன்னை விலகி கொள்ள வேண்டும் விலகி இருக்க வேண்டும் அதற்குரிய பயிற்சி தான் தொழுகையை தவிர முடிஞ்சா பாவம் செய்யலான்னு அர்த்தம் இல்லை பாவத்தை மன்னிக்கும் என்ற என்ன அர்த்தம் பாவம் செய்யாமல் இருப்பான் அவனை அவன் நினையாத புறத்தில் அல்லது அவன் தெரியாமல் எப்படியோ தவறாக அவன் நடந்து விட்டால் அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்பதைத்தான் தொழுகையினூடாக அல்லாஹ் ஒரு சிந்தனையை கொடுக்க